வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவு சிறப்பான ஒரு பதிவை தான் நாம் பார்க்க போகின்றோம். வாழ்க்கையில் நம்ம நிறைய விஷயங்கள் தெரியாமலே போயிடுதோம். தெரியாத விஷயங்களை நாம் தெரிந்து கொண்டு வாழும்போது வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக அமையும். கிடைக்காத ஒன்றை நினைத்து நாம் வருத்தப்படுவதை விட கிடைத்ததை வைத்து மகிழ்ச்சியாக வாழலாம். நம் காலம் முழுவதும் கஷ்டப்பட வேண்டும் போல இருக்கு என்று நீங்கள் கவலைப்படுறீங்களா? கஷ்டம் என்றைக்குமே நிரந்தரம் கிடையாதுங்க. வாழ்க்கைன்னா கஷ்டமும் மகிழ்ச்சியும் கலந்து வருவது தான் வாழ்க்கை. கஷ்டம் வந்து கொஞ்ச நாளில் உங்களுக்கு மகிழ்ச்சி வரும். மகிழ்ச்சி வந்து கொஞ்ச நாளில் கஷ்டம் வரும். இரண்டும் மாறி மாறி வரும்போது எதையுமே எதிர்பார்க்காம வருவதை சாமர்த்தியமாக நம்ம வருவதற்கு தீர்வு கண்டு வாழ்வது சிறப்பாக இருக்கும். கடன் இல்லாத வாழ்க்கை வாழ பழகிட்டோம்னா வாழ்க்கையே சந்தோஷமாக இருக்கும். பணம் இருக்கேன்ட்டு ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்துட்டோம்னா கஷ்டம்னு வரும்பொழுது நம் தேவைக்கான பணம் நம்மிடம் இருக்காது. அதனால் வசதி வந்து விட்டாலும் நாம் அனாவசிய செலவை தவிர்த்திட வேண்டும். எப்பவும் போல நம்ம வாழ்ந்து விட்டு போகலாமே. சிக்கனமாக வாழும் வாழ்க்கை எப்பொழுதும் தன்னம்பிக்கையும் மகிழ்ச்சியும் தரும். எதுக்கும் உதவாதவன் கூட ஒரு காலத்தில் ஞானியானதுண்டு. நாம் முடிந்தவரை வாழ்க்கையில் எல்லோருக்கும் நம்பிக்கை உடையவர்களாக இருந்து விட்டு போகணும். நம்பிக்கை துரோகம் செய்வது வாழ்க்கையையே அழித்துவிடும். நாம் இருக்கும் காலம் வரை பிறருக்கு உதவி செஞ்சுட்டு போவோமே. இது நமக்கு மன நிறைவை தருவது மட்டுமல்ல, பிறருக்கு உதவி செய்வதனால் நம் பாவங்கள் குறையவும் வழிவகுக்கும். நண்பரிடம் நண்பராக இருங்க, நண்பரிடம் கடனாளியாக இருக்காதீர்கள். நண்பரிடம் கடனாளியாக இருந்தால் நட்பு முறிந்து விடும். மழைக்காலங்களில் எறும்பு பார்த்திங்கன்னா சேமிக்கும். ஏன்னா மழை காலத்தில் வெளியில் வந்து அதுக்குரிய உணவை நம்மளை அதால் எடுக்க முடியாது. மழை காலம் வர்றதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான உணவுகளை சேர்த்து அது அணிவகுத்து ஒற்றுமையாக சேர்த்து வச்சு அந்த உணவுகளை ஒரு இடத்துல சேமிக்கும். அதுபோல் நாமும் சேமிக்க கற்றுக்கொள்வோமாக. எந்த ஒரு மகனும் தாயையும் தந்தையையும் கலங்காமல் பார்த்துக்கிட்டாங்கன்னா அவங்க கண்டிப்பாக தனக்கு வரும் மனைவியையும் நன்றாக பார்த்து கொள்வார்கள். யாரையுமே வஞ்சிக்காதீங்க.
தலகர்வம் பிடித்து ஆடவும் செய்யாதீங்க. ஒரு நாள் உங்கள் ஆட்டமும் நின்று போகும். போராட்டம் நிறைந்த வாழ்க்கையில் போராட முடியலைன்னா பேசாமல் அமைதியாக இருந்துருங்க. இல்லையா முடிஞ்ச வரைக்கும் போராடி வெற்றி பெறுங்க. கஷ்டம் வந்துடுது, எல்லா கதவும் மூடிடுதுன்ட்டு நினச்சி உட்காந்துராதீங்க. உங்களுக்குன்னு ஒரு கதவு திறந்து தான் இருக்கும். அந்த கதவு உங்கள் கண்ணில் பட தான் செய்யும். இறை என்னும் கோவில் கதவு உங்களுக்காக திறந்திருக்கும். அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். எதற்குமே அஞ்சாதீங்க. நிமிர்ந்து நில்லுங்க, நேர்பார்வை பாருங்க. பயம் உங்களை விட்டு போய்விடும். பயம் போய் வழி பிறக்கும். பயம் தெளிந்து வாழ்க்கையில் தெளிவும் பிறக்கும். வாழ்க்கை என்னும் கூட்டுக்குள்ளே கவனமாக வாழ்க்கையை வாழணுங்க. அந்த கூடு கலையாமல் அந்த கூடு ஒற்றுமையாக இருக்கணும்னா மிகவும் கவனமாக வாழ்க்கை வாழணும். யார் மனசையும் புண்படுற மாதிரி பேசக்கூடாது. ஒருத்தர் செய்த தவறை நம்ம சுட்டி காட்டி பேசக்கூடாது. அன்பு என்னும் 3 எழுத்து வாழ்க்கை என்னும் கூட்டை கலைக்காமல் அதை அப்படியே இருக்குங்க. ஊரார் கண் பட்டாலும் அந்த கூடு எப்பவுமே கலையாது. அதனால் எப்பவுமே அன்பாக பிறரிடம் நடந்து கொள்ளுங்கள். உங்களை சுற்றி ஆயிரம் என்ன லட்சக்கணக்கில் மனிதர்கள் இருப்பார்கள். அதுவே நீங்கள் கோபப்பட்டாலோ முரண்பாடாக பேசினாலோ உங்களை சுற்றி ஒரு மனிதன் கூட உங்கள் பின்னால் நிற்க மாட்டாங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாழ்க்கையில் நிஜமாக கவனமாக தாங்க வாழணும். வாழ்க்கை கூடுன்றது உடைந்து போகாமல் நம்ம பார்த்துக்கணுன்னா யோசனை பண்ணி சிந்தித்து வாழ்க்கையை முறையாக எப்படி நடத்தணுமோ அந்த மாதிரி நடத்தி.